இப்போ இந்திய உணவு குறித்து எழுத்தாளர்கள் எழுத வேண்டியதுன்னு சொன்னீங்க. இந்திய உணவு தரம் அது குறித்து நீங்கள் பேசலாம். ஏன்னா நீங்கள் சிங்கப்பூரில் இருக்கும்போது சிங்கப்பூர்லேயுமே ஒரு இந்திய உணவகங்கள்லாம் இல்லை. முதல்ல நம்ம அது முதல்ல பேசிடுவோம்.
இப்போ நீங்கள் நான் ஈடுபட்டுக்கூடிய ரொட்டி பரோட்டா எடுத்துக்கிட்டா அது இங்கேயும் கிடைக்கிது, பரோட்டா கிடைக்கிது, அங்கேயும் கிடைக்கிது.
ஆமாம்.
காரணம் என்னென்னு சொன்னால் அங்கே வந்து ஆல் பர்பஸ் ஃப்ளவர் யூஸ் பண்ணுறாங்க. இங்கே ஆல் பர்பஸ் ஃப்ளவர், இது மைதா. அங்கே மைதா கிடையாது. அது வந்து எப்படின்னா உங்களுக்கு காம்போனன்ட் இருக்குது, புரோட்டீன் இவ்வளோ இருக்கணும், கவர்மெண்ட்டே வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு புரோட்டீன் இருக்கணும், கார்போஹைட்ரேட் இப்படி இருக்கணும், ஆஷ் இருக்கணும். பெரும்பாலும் ஒரு மாவில் வந்து ஆஷ் வந்து 70% இருக்கும், மீதி 30% தான் வைட்டமின்ஸ் எல்லாம் போடுவாங்க.
ம் ம்.
அவன் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு மாவு ஆலை அங்கே இருக்குது, A1 grade அது. அதுதான் ரொட்டிக்கு நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அதில் தான் கேக்கெலாம் செய்வாங்க. இதை வந்து நான் வந்து இப்போ நான் இந்தியாவில் சாப்பிட்றேன். இந்த பரோட்டாவுக்கும் அங்கேயும் வித்தியாசம் இருக்கும். நீ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரொம்ப திறமையான ஆளுகளாக இருக்காங்க.
ஓ,
ரொட்டி போடுறதுல இங்கே ரொம்ப திறமையான இருக்காங்க. ஆனால் இது வந்து மைதா, சுத்தமான மைதா. ஆனால் அங்கே வந்து அது ஆல் பர்பஸில் அது வந்து அதனுடைய தரமே வேறு. அது மாதிரி இந்த ரொட்டிக்கு ஏன் சொல்கிறேங்கன்னா, இதே மாதிரி எல்லாத்துலேயும் தரம் பிரித்து வச்சுருக்காங்க. இப்போ இந்த இந்திய காய்கறிகள்னு வச்சுக்கோங்களேன், காய்கறிலே வந்து தேக்காவில் அங்கே கிடக்கிற மாதிரி தெரியும். ஆனால் எல்லாத்துக்குமே செக்கிங் இருக்குது. எங்களுடைய ஒவ்வொரு உணவு இதில் வந்து ஒரு மாதத்துக்கு ஒருக்க வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. நீங்கள் எங்கே காய்கறி வாங்குறீங்க, எங்கே மீன் வாங்குறீங்க, எல்லாத்தையும் கேட்பாங்க. அதனால் இது ஒரு பரவலாக வந்து எஸ்எஃப்ஏோடைய ஒரு பெரிய கண்ட்ரோலில் இருக்குது. அதனால் வந்து தரத்தை வந்து எங்கேயும் அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க.
ஃபுட் சேஃப்டி. ம்
ஃபுட் சேஃப்டி இருக்குது, தரம் இருக்கனால உங்களுக்கு இந்திய உணவுகளே அங்கே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ம் ம்.
இந்திய உணவுகளே ரொம்ப என்ஹான்ஸ்டாக இருக்கும், டேஸ்ட்டே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
என்ஹான்ஸ்டாக இருக்கும். சிங்கப்பூரின் பல்வேறு ஆளுமைகளோட உங்களுக்கு பரிச்சயம் இருந்தது.
ஆமாம்.
கோ.சாரங்கபாணியாக இருக்கட்டும், பாலபாஸ்கரனாக இருக்கட்டும், அருள்மகன், இவங்களை பற்றிலாம் சொன்னீங்க. மற்றொரு முக்கிய சிங்கப்பூரின் முக்கிய தமிழ் முகம் அல்லது சிங்கப்பூரின் முக்கிய முகங்களில் ஒன்று அப்படின்னு சொல்லக்கூடிய சிராங்கூன் டைம்ஸின் நிறுவனர் திரு எம் முஸ்தஃபா அவர்கள் பற்றி ஒரு அறிமுகம் சொன்னார்.
சிங்கப்பூரில் வந்து நிறைய புரவலர்கள் இருக்காங்க. அதாவது தமிழுக்கு செய்யக்கூடிய ஆட்கள் நிறையா இருக்காங்க. இப்போ அப்துல் ஜலீல் இருக்கார்.
ம்
நிறைய பெரிய வசதி வாய்ப்போட அதுக்கு ஈர்ந்து ஊக்கக்கூடிய எந்த வித இது உள்ள மனமாற்றம் இல்லாமல் கொடுக்கக்கூடிய ஆட்கள் நிறையா இருக்காங்க. ஹாஜி முஸ்தபா வந்து நான் சந்திக்கும் போது வந்து அவர் இவ்வளோ படிப்பாளியாகவும் வாசிக்கக்கூடியவர் இருப்பார் நான் எதிர்பார்க்கல. ஆரம்பத்தில் வந்தப்போ என்னுடைய தோடம்பழம்னு ஒரு கதை நான் எழுதியிருந்தேன். தோடம்பழம்னா ஆரஞ்சு, நீங்கள் சொல்லுவீங்களா கொடை ஆரஞ்சு, அது மாதிரி சீன ஆரஞ்சு.
ம்.
அது ரொம்ப கொஞ்சம் இதாக இருக்கும், நல்லா கொஞ்சம் லேசாக புளிப்பாக இருக்கும்.
ஓ.
அதை வச்சு ஒரு நான் சிறுகதை ஒன்று எழுதியிருந்தேன். அந்த இதை வந்து தோடம்பழம் வந்து எப்படி மலேசியாவில் இங்கே எப்படி இது ஏற்பட்டுச்சுன்னு ஒரு நாள் அருமையான கதை. அதை படிச்சுட்டு தான் என்னை கூப்பிட்டாரு, தம்பி இது மாதிரி ஷாநவாஸ் நீங்கள் தானே அதை எழுதுனதாமன்னு சொல்லி சொன்னேன். ரொம்ப பிரமாதமாக இருக்குது, நான் யோசிக்கவே இல்லை இந்த மாதிரி தோடம்பழத்துக்கு இவ்வளோ விஷயங்கள் இருக்கும், அது சமுதாயத்தில் இவ்வளோ இதுன்னு சொல்லி கேட்டார். அப்போ அவரோட தொடர்பு ஏற்பட்டது.
அவர் அப்போலாம் வந்து எல்லா அமைப்புகளுக்கும் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை, அதாவது எழுத்தாளர் கழகமாக இருக்கட்டும், கவிமாலையாக இருக்கட்டும், எல்லாருக்கும் வந்து ஒவ்வொரு தொகை கொடுத்துட்ருக்காரு. இப்போ வந்து எழுத்தாளர் கழகத்துக்கு வந்து தமிழ்வேல் விருதுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க, இவங்க தான் பண்ணுறாங்க. அதே மாதிரி கவிமாலைக்கு வந்து கணையாழி விருது அவர் தான் கொடுக்குறாரு. அப்புறம் வந்து தமிழ் பல்கலைக்கழகம் இது தஞ்சாவூரில் ஒரு ஜாயின் பண்ணி முஸ்தபா அறக்கட்டளையும் வந்து சேர்ந்து கரிகால் சோழன் விருது கொடுக்குறோம், அந்த அமைப்பு வச்சுருக்காரு. அப்போ நான் போய் இது பண்ணும்போது என்னுடைய அயல் பசிங்கிற ஒரு நூல் வந்து கரிகால் சோழன் விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டது. அப்போ ரொம்ப நம்மளோட இதாகிட்டார் அவர் வந்து, நீங்கள் பண்ணுங்க தம்பின்னு சொல்லிட்டு இந்த சிராங்கூன் டைம்ஸ் உடைய அவர் கொடுத்தாரு.
ம்.
அவரை பற்றி சொல்லணும்னு சொன்னால் எல்லாரும் சொல்லுவாங்க அந்த மாதிரி. நான் ஒரு 20 வருஷமாக அவரோட தொடர்புல நான் இருக்கேன்.
ம்.
அது சும்மா பெருமைக்கு சொல்கிற விஷயம், நான் யார்ட்டையும் சொல்கிறது இல்லை. நான் ஒரு வலது கைக்கு கொடுக்கறது எனக்கு தெரியாதுங்கன்னு சொல்லுவாங்க, அதுதான் அவர் ஆக்சுவலி. அதே மாதிரி குறிப்பாக அந்த இலக்கியத்தில் இருக்கிறவங்களுக்கு போய் கொடுப்பார். அதான் ரொம்ப முக்கியமானது.
ம்.
இலக்கியத்தில் வந்து ரொம்ப அவருக்கு வந்து இது வரைக்கும் கவிஞர்களுக்காக அவர் கொடுத்த நிறைய, ஒவ்வொரு கவிஞர் வந்தால் அவர் போய் பாராட்டுறது, அவர் கவிதையை பற்றி இப்போ விதந்து வந்து பேசுறதுலாம் அவர் மாதிரி முடியாது, அவர் கொடுப்பாரு.
ம். ம்.
அதே மாதிரி அவருடைய சிந்தனை பூரா பார்த்தீங்கன்னா, இதை எப்படி கட்டமைக்கணும், எல்லாம் பிரிஞ்சு போகக்கூடாது, நீங்கள்லாம் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கு வந்து ஒரு தமிழ் நெஞ்சர் அப்படின்னு சொன்னால் சிங்கப்பூர்ல அவர் தான்.
ம்.
ஆமாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம், அவர் உங்களுக்கே தெரியும், அவர் வந்து மேடையோ மற்றபடி எந்த இதுலையுமே இப்போ ஈவன் சிராங்கூன் டைம்ஸில் அவருடைய படமும் என்னுடைய இப்போ முஸ்தபா அறக்கட்டளை வந்து அவர் நான் தொடர்பாக இருக்கேன். தென்கிழக்கு ஆசிய பல்கலைக்கழகத்தில் வந்து ஒரு இருக்கை வச்சுருக்காங்க, கிட்டத்தட்ட 1 கோடி சிங்கள டாலர்ஸ் போட்டு. அதை இப்போ தான் நாங்கள் ஒரு போன வருஷம் போன டிசம்பரில் தான் போய் ஆரம்பிச்சுட்டு வந்தோம். அதுக்கு வந்து சிவத்தம்பி அங்கே இருக்கிற அறிஞர்கள் பேராலேயே பேர். அதே மாதிரி கவிக்கோ அப்துல் ரஹ்மான் இங்கே வச்சுருக்காருல மன்றம், கவிக்கோ மன்றம் மாதிரி கவிக்கோ அப்துல் ரஹ்மான் பேரில் ஒரு இருக்கை, சிவத்தம்பி மேலே ஒரு இருக்கை, அதில் அங்கே இருக்கிற அறிஞர்கள் மேலே ஒரு இது.
கவிக்க மாட்டோம். ம். ம்.
அது கவிஞர் நுஃமான் தான் அதை கொஞ்சம் இது பண்ணுறாரு, அதை ஒருங்கிணைச்சார்.
ம்.
அதுக்கப்புறம் மலாய் பல்கலைக்கழகத்தில் வந்து நாங்கள் ஒரு இருக்கை வச்சுருக்கோம், ஒரு $1 மில்லியன் போட்டு அதில் வந்து அங்கே இருக்கக்கூடிய சீனி முகமது, அங்கே இருக்கக்கூடிய அறிஞர்கள் அவங்க பேரால் விருது.
ம்.
விருதுங்கிறது வந்து ஏதோ ஒருத்தரை சூஸ் பண்ணுற மாதிரி இல்லை, அதுக்கு ஒரு குழு அமைச்சிருக்காரு இது.
ம். ம்.
அதே மாதிரி நீங்கள் ஒன்று ஒன்று கவனிக்கணும், நீங்கள் இவர் எந்த வித விருதுக்குமே எங்கள்கிட்ட ஒரு கமிட்டி எதுவுமே கிடையாது, அந்தந்த அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. அதை பற்றி எங்களுக்கு எதுவுமே தெரியாது. நாங்கள் அந்த விருது நிகழ்ச்சிக்கு போவோம், யார் வந்திருக்காங்க யாருக்கு விருதுன்னு எங்களுக்கு தெரியாது, அந்த அளவுக்கு இருப்பார். ஜிடி நாயுடு விருது ஒன்று கொடுக்குறாரு, ரொம்ப முக்கியமான விருது அது, ரொம்ப பேருக்கு இங்கே தெரியல.
ஆமாம்.
ஜிடி நாயுடு விருது வந்து நான் ஒரு தடவை போயிருந்தேன், எப்படி அதை இது பண்ணுறாங்கன்னு சொல்லி. என்னை முதல்ல பார்வையாளர் மட்டும்தான் நீ இருக்கணும் என்று சொன்னார். நீ போனீங்கன்னா பார்வையாளர் மேடையில் ஏறி அந்த பரிசெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி முதல்ல அனுப்பிச்சிட்டார் என்னை.
ம்.
அப்போ நான் பார்த்தேன், கவனித்தேன், ஒரு இளம் விஞ்ஞானிக்கு வந்து 1 லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த இளம் விஞ்ஞானியை வந்து இந்தியாவில் உள்ள கரண்டாக இப்போ உள்ள 5 விஞ்ஞானிகளை சூஸ் பண்ணுறாங்க.
அதை வந்து ஒரு சார் அங்கே நடத்தக்கூடிய ஒரு நம்ம பேர் என்ன, அவருடைய நம்ம நண்பர் தோழர் அவர்கிட்ட கொடுத்துட்டார் கம்ப்ளீட்டாக.
ம். ம்.
அவர் தான் கம்ப்ளீட்டாக பார்த்துக்கிறாரு. அவருடைய இதில் தான் அது நடக்குது. இதே மாதிரி தான் அவர் ஒவ்வொரு விருதுமே கொடுக்குற விருதுகள் வந்து அதே மாதிரி இங்கே வந்து நமக்கு உவே சாமிநாதையர் விருது ஏற்படுத்தினாங்க.
ம்.
அது சரியாக அமையலை.
ம்.
ஆனால் ரெண்டு தடவை கொடுத்தாங்க. மேத்தா விருது வந்து நியூ காலேஜில் வச்சுருக்காரு. இந்த விருதுகளுக்கெல்லாம் வந்து தன்னுடைய செல்வத்திலிருந்து என்ன கொடுக்கணுமோ அதை என்ன கொடுத்துட்ருக்காரு.
சிறப்பு, சிறப்பு. கனவு நூல் அப்படின்னு சொல்றத என்னவா பார்க்கலாம்?
நான் ஒரு குறிப்பாகவே இந்த ஒரு பிரபலம் ஆகிட்டேன் இந்த மாதிரி உணவு. எல்லாரும் சொன்னாங்க, இந்த உணவு எழுத்தை விட்டுருங்களேன், நீங்கள் தான் உங்களுக்கு தான் கவிதை வருது, நல்லா புனைவு வருது அப்படின்னு சொன்னாங்க.
முக்கியமா நீங்க ஒரு முக்கியமான சிறுகதை எழுத்தாளர்.
ஆமாம் ஆமாம், அது சொன்னாங்க.
அது நீங்க எழுதுற சிறுகதைகளை வேற யாரும் எழுத முடியாது.
நானும்
அந்த நுட்பம்.
ஆமாம். அதோட என்ன, ஆமாம், என்ன ஆயிடுச்சுன்னா இப்போ வந்து நான் ரொம்ப யோசனை பண்ணுறேன்.
அப்புறம் முக்கியமா ஹாஸ்யம். ம்.
நிறைய நூல்கள் நான் வாசிக்கிறோம். அது வாசித்து பார்த்தா உங்களுக்கு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டாக உள்ளதில் தான் நம்மளுடைய கவனம் பூரா போகுது பாருங்க.
ம்.
இப்போ வந்து இந்த இதை உணவை பற்றி எழுதக்கூடிய இது, ஆனால் சில பேர் சொல்லுவாங்க, நீங்கள் உணவு எழுத்தாக்கனால தான் உங்களை வந்து யாரும் இது பண்ண மாட்டாங்க, உங்களுக்கு அந்த இது குறைஞ்சிருதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்படிலாம் கிடையாது. நம்ம வந்து யதார்த்தமாகவும் உண்மையாகவும் வந்து எனக்கு அதில் தான் எழுத முடியுது நிறையா. அதே மாதிரி நிறைய பரிசுகள் நான் வந்து புனைவுல வாங்கியிருக்கேன். நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய பரிசுகள் வாங்கியிருக்கேன். நான் இப்போ அடுத்து இந்த இப்போ யாரும் பதிப்பாக இந்த இதில் போடுறீங்க, ரொம்ப நான் வந்து என்னுடைய இது வந்து இந்த இதுக்கான கிளாசிக் நான் நினைக்கிறேன். இதனுடைய அந்த ருசிபேதம் வந்து ஒரு கிளாசிக் நினைச்ச நூல், ஒரு நாள் நம்ம பாடுபட்டிருக்கோம் அதுக்காக சொல்லி.
ம்.
அதனோட தரவுகள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரே ஒரு அதில் ஒரு டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும் வாசகர்களுக்கு இருக்கும். என்னென்னு கேட்டால் சைனீஸ் மலாய் வார்த்தைகள், அதுக்கான சில விஷயங்கள் அப்ரிவேஷன்லாம் கொடுத்துருக்கேன் நான். அது எல்லாரும் சொல்லுவாங்க நிறைய. ஏன்னா அங்கே புழங்கு மொழியில தான் எங்களால் எழுத முடியும். அந்த புழங்கு மொழியை தவிர தமிழ் படுத்தினா ரொம்ப இதாக போயிடும், அது செயற்கையாக இருக்கும். நான் பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து என்னுடைய கனவு வந்து ஒரு நாவல் எழுதணும், ஒரு முக்கியமான நாவலாக இருக்கும்.
ம்.
ஏன்னா எங்களுடைய 3 பரம்பரையும் நாங்கள் இருந்திருக்கோம். என் ஃபாதரு, நான், என் பையன் இருக்கோம். அப்போ எங்களுடைய இது வந்து அங்கே என்ன டைமென்ஷன் இருக்குது அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. அதில் அடுத்த வருஷம் கொண்டு வரலான்னு சொல்லி
கிட்டத்தட்ட 3 தலைமுறையா எழுதுறீங்கன்னா அதுக்கு சிங்கப்பூரின் சுதந்திர வரலாறுக்கும் ஈக்குவலா இருக்கும்.
முன்னாடியே. ஆமாம், கண்டிப்பாக. இப்போ ஜப்பான் யூனிவர்சிட்டிக்கு முன்னாடியே போயிட்டாங்க.
பேரலா. ஆமா.
ஜப்பான் யூனிவர்சிட்டிக்கு முன்னாடியே போனால் நான் எங்கள் ஃபாதரு கடிதம் வராது. அப்போ நான் கேட்பேன் எங்கள் அம்மாட்ட, கடிதம் வரலாம் அழுதுட்டு இருப்பாங்க, என்னென்னு கேட்பேன். ஜப்பான் கொண்டு போட்டானா, அதனால் வந்து எங்கே இருக்காங்கன்னே தெரில. எங்கள் அத்தாவை சொல்லுவாங்க, எங்கே இருக்காருன்னே தெரில.
ம். ம்.
அவன் வந்து 2-3 வயசு அப்போ எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அப்போ வந்து நான் நினச்சிக்கிறேன், ஜப்பான் வந்து கொண்டு போட்டாங்கன்னா நமக்கு இல்லை பணம் வரல, கடிதம் வரல அப்படின்னு சொல்லி. அந்த காலத்திலேருந்து இருந்த விஷயங்கள் இதை தொடர்ந்து இதெல்லாம் வந்து கவனித்து எழுதக்கூடிய ஆற்றல் உள்ளவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. எழுதணும், அவங்க எழுத வரணும், முன் வரணும், அந்த ஃபேக்டை வந்து எழுதணும்.
ம்.
ஏன்னா நம்ம பற்றி தெரியாது, இளைய சமுதாயத்துக்கு தெரியாது அவ்வளோவா. என்ன தெரியுது உங்களுக்கு?
இன்றைய இளைய சமூகம் அங்கே சிங்கப்பூர்ல கூடிய தமிழ் இளைஞர்கள் அவங்களுடைய வாசிப்பு எப்படி இருக்கு?
சிங்கப்பூரில் வந்து தமிழ் வந்து கிட்டத்தட்ட வந்து ரொம்ப கஷ்டம்தான். நம்ம வந்து சொல்கிறோம் தமிழ் வாழ்கன்னு கத்துறாங்க, அதுக்கும் தமிழ் வளர்றதுக்கும் சம்மந்தமே இல்லை. இப்போ நான் என்னுடைய இதை எடுத்துக்கங்களேன், நான் வந்து என்னுடைய பேர குழந்தைங்களாம் ஆயிடுச்சு. நான் வந்து எனக்கு என் பசங்களுக்கு மேரேஜ் பண்ணிட்டேன். அப்போ நான் என்னுடைய இதை சொல்கிறேன், என் பேர குழந்தைங்க யாருமே தமிழ் பேச மாட்டாங்க. நான் ஒரு தமிழ் எழுத்தாளர் இவ்வளோக்கும். என் பசங்க ஹையர் தமிழ் படித்தாங்க, நான் சிங்கப்பூரில் தான் படித்தாங்க, காலேஜில் பண்ணாங்க.
ம்.
ஹையர் தமிழ் படித்து கூட தன்னுடைய பிள்ளைகள் வந்து தமிழில் கஷ்டப்படுறாங்க, தமிழில் பேச மாட்டுறாங்கிறதுல அவங்களுக்கு கொஞ்சம் விட்டுருங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் விட்டுருங்க அவங்கள. ஆனால் விட்டுருன்னா கிட்டத்தட்ட நீங்கள் வந்து இது யதார்த்தம் நான் பேசுகிறது.
பா.
இதே தமிழ் இருக்கக்கூடியதில் தான் சைனீஸ்க்கு இருக்குது. இப்போ எங்கள் வீட்டு சைனீஸ் இருக்கானே, சீனாக்காரன், நம்மளாவது தமிழ் பேசுகிறோம், அவன் சைனீஸ் பேசி நான் பார்த்ததே இல்லை.
ஓ.
அவங்களுக்கு நம்மளுக்கு முன்னாடி போயிடுச்சு, மொழி போயிடுச்சு.
ம்.
இப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ ஆக்சுவலி வந்து மொழி வந்து ஒரு முக்கியமான இது கிடையவே கிடையாது.
ம்.
இப்போ எல்லாமே ஏஐயில் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா வேறு மொழியில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சிரும் பாருங்க. அதனால் டூல் வந்து வந்துட்ட பிறகு இன்னும் மொழி அழிஞ்சிட்டே இருக்குது. மொழி அழிஞ்சால் கலாச்சாரம் போயிடும் பாருங்க.
ம். ம்.
இப்போ நாங்கள்லாம் இழுத்து பிடிச்சிட்டு இப்போ நாங்கள் இருக்க காரணம் வந்து என் பிள்ளைகளை வந்தோடனே ஒரு ஆத்திசூடி சொல்லு, ஒரு குறள் சொல்லு, வீட்டுக்குள்ளே வரும்போது சொல்லிட்டு தான் வரணும் அப்படின்னு நான் கட்டாயப்படுத்துகிறேன். எந்த வீடுகள் மற்ற வீடுகளை எங்கே கட்டாயப்படுத்துவாங்க? இளைஞர்களுடைய வாசிப்பு கண்டிப்பாக கிடையாது. தமிழில் ரொம்ப சிரமப்படுறாங்க. இப்போ அந்த மாதிரியான எழுத்துக்களை புலம்பெயர்ந்து போனவங்க தான் எழுதியிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரியனை வந்து எழுத வைக்கிறதுல நாங்கள் சில வெற்றிகளை அடைஞ்சிருக்கோம். அந்த நிறைய பேரை கொண்டு வந்து சேர்த்துருக்கோம். இந்த இதில் நீங்கள் எழுதுங்க, இந்த மாதிரி எழுதலாம். சிராங்கூன் டைம்ஸ்லேயே வந்து ஒரு பரிச்சாத்த முறையில் கட்டுரைகள் எழுத வச்சுருக்கோம் அவங்கள.
அதில் நிறைய பேருக்கு வாய்ப்பு வழங்குறதுங்கிறது கூட இது ஒரு மோட்டிவேட் பண்ணுறதான்.
ஆமாம் இருக்குது.
ம்.
ஆனால் ஸ்ட்ரகிள் தான் இது. நமக்கு மட்டும் இல்லை, மலாய்க்கு தான் இருக்குது, சீனத்துக்கு இருக்குது.
ம்.
ஏன்னா இங்கிலீஷ் வந்து கபலீகரம் பண்ணி வச்சாங்க. ஏன்னா உங்களுக்கு தொடர்பு மொழி எல்லாமே கம்யூனிகேஷனாக தான், ரொம்ப ஈஸி லாங்குவேஜ்.
ம். ம்.
அவங்க வந்து கொடுக்குற கபலீகரம் போயிட்டு உண்மையிலேயே வந்து சுத்தமாக போயிட்டுது.
ம்.
இப்போ என் பேர் பார்த்தீங்கன்னா தமிழ் பேசுகிறது ரொம்ப சிரமம். தமிழ் வந்து நான் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் இப்போ எங்களுடைய இப்போ தாத்தா பாட்டிட்டு வந்து பேசும்போது தமிழ் பேசியே ஆகணும்னு கட்டாயப்படுத்துகிறோம் அவங்கள. அதுக்கு பயந்துட்டே வராமலாம் இருப்பானுங்க. அந்த மாதிரிலாம் எல்லா வீடுகள்லையும் நான் சொல்கிறேன்.
ம்.
இதே இப்போ தான் சொல்கிறேன், பக்கத்து வீட்டு சீனனா அதே தான் என்கிட்ட சொல்கிறான். இந்த மாதிரி என் பிள்ளைங்க வந்து சைனா தெரில, புலவச்சு கூட்டு போவான், சைனா கூட்டு போவான். போனாலும் வந்து இருக்காதுங்க. ஏன்னா சிங்கப்பூருடைய கம்ஃபர்டபுள் வந்து அதுக்கு கிடைக்காது. மொழி வந்து உங்களுக்கு வந்து சிரமம் தான். அது உண்மையான ஒரு நேச்சர் யதார்த்தத்தை சொல்கிறேன். இப்போ சொல்லுவாங்க அந்த மாதிரி இல்லை தமிழ் மொழி நிறையா, ஆனால் இவ்வளோ வாய்ப்புகள் இருக்குது, அடித்து வைக்கிறாங்க.
ம்.
ஒன்லி மாறுபட போட்டி, அந்த போட்டி, இந்த போட்டி, கலை நிறையா வைக்கிறாங்க. உங்களை மாதத்துக்கு அதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் தமிழ் மொழி விழா ஒரு மாதம் போல நடக்கும். எவ்வளோ பேர் இளைஞர்களை கொண்டு வந்து சேர்க்குறோம்.
ஆனால் அதோட அந்த அந்த இந்த யூடியூப் கலாச்சாரம் வந்தோன்னே அது ரொம்ப ரொம்ப தடங்களாக போச்சு நமக்கு. இப்போ ஒரு எழுதுறது, ஒரு கட்டுரை பற்றி எழுதுறதுக்கும் ஒரு யூடியூப்ல கொஞ்ச நேரம் பேசிட்டு அந்த கிளிக் வாங்குறத ரொம்ப விரும்புகிறாங்க. நான் ஒரு சொன்னேன், இந்த மாதிரி யூடியூப் பாருங்கள், ஆனாலும் இந்த அளவுக்கு கொஞ்சம் நீங்கள் இறங்கி வந்து இதெல்லாம் எழுதுங்க, எழுதுனா ஒரு எழுதிட்டு ஒரு ஸ்கிரிப்ட் எழுதிட்டு அதை ஸ்கிரிப்ட் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன் ஒரு தள்ளி.
ம்.
ஆனால் ஒரு பெரிய போராட்டம் தான்.
சரி, ஒரு சிங்கப்பூரியனா இங்கே தமிழ்நாட்டில் வளர்ந்து வரும் அல்லது மெருகு கூடி வரும் இந்த நூலகத்துறை பற்றி ஒரு அபிப்பிராயம் இருக்கா?
ஆமாம், இப்போது நான் சமீபத்தில் இப்போது நிறைய நம்ம பாராட்ட வேண்டிய விஷயம் செய்கிறாங்க. ஏன்னா பல டிஸ்ட்ரிக்ட் வைஸாக நூல்கள்லாம் போகுது. நானே ரொம்ப ஆசைப்பட்றேன், நம்மளாம் முன்னாடி 200 புக்கு 300 பேர் போட்டோம், அதில் நிறைய புக்கு போட்டுருக்கலாமோ, இப்போ நான் உங்களை மாதிரி யாருக்கும் நிறையா கொடுத்து இது பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
ம், ம்.
உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு அருமையாக பண்ணிகிட்ருக்காங்க. அது மாதிரி முன்னாடி உள்ளதுக்கு நாங்கள் எழுத்தாளர்கள்லாம் வந்து நாங்கள் வேறு வேறு எழுத்தாளர்கள் கூப்பிடக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கிது.
ம், ம்.
இப்போ பழைய ஆட்கள் எல்லாம் ஐகானிக் உள்ள ஆட்கள் எல்லாம் இருந்தாங்க, அவங்கள போக புது எழுத்தாளர்களை கூப்பிட்றோம், புதுசாக எழுத வரவங்களை கூப்பிட்றோம், அது மாதிரி வருது.
ஆமாம்.
நூலகத்துறை வந்து உங்களுக்கு சிங்கப்பூரில் ஒரு நூலக, சிங்கப்பூரில் வந்து மொத்தம் 22 லைப்ரரிஸ் இருக்குது, 22 கம்யூனிட்டி லைப்ரரி இருக்குது, 44 இருக்குது மொத்தம். 44க்கும் எங்கள் பக்கம் 44 பக்கம் போய் உட்காந்துருப்பாங்க.
ம்.
அதெல்லாம் ஓகே. ஆனால் இப்போ தமிழ்நாடுடைய அந்த வளர்ச்சி வந்து ரொம்ப எங்களுக்கு வந்து ஆச்சரியமாகவும் நல்லாவும் இருக்குது.
ஓகே. இப்போ கோ.சாரங்கபாணி தான் சொல்கிறாங்க, அவரை பற்றி ஒரு அறிமுகம் கொடுத்தலாம்.
இப்போ ஒரு சின்ன நாடு, ஒரு பரப்பளவில் குறைஞ்சது, ஒரு ஒரு கொடி கூட இல்லாத ஒரு சனத்தொகையில் இருக்கிற ஒரு நாட்டில் ஒரு 7% தான் நாங்கள் தமிழர்கள் இருப்போம்.
ம். ம்.
அந்த நாட்டில் வந்து ஆரம்பத்தில் என்னுடைய தகப்பனார் எல்லாமே அங்கே தான் இருந்தாங்க. அவங்க ஆரம்பத்தில் இருக்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, கோ.சாரங்கபாணியும் திராவிட இயக்கத்தில் அவர் கொஞ்சம் தானவர். ஆரம்பத்தில் பெரியார் வந்துட்டு போனப்போ அவர் ரொம்ப ஈடுபாட்டோடு இருந்திருக்கார். வாங்கி அங்கே விற்றார். அந்த குடியரசு பத்திரிகையை எத்தனை காப்பி விற்றாரோ அதே காப்பி தான் சிராங்கூன் டைம்ஸ் இப்போ போகுது, அதான் விற்கிது.
ம். ம்.
அவர் என்ன அந்த இது இயக்கமாக ஆரம்பிச்சு பண்ணாரோ அதான் நடந்துகிட்டு இருக்கு. யாராவது ஒருத்தர் வந்து தலைவர் சொல்லி ஒருத்தர் இது பண்ணணும். அப்போ வந்து அவர் என்ன செய்கிறாருன்னா, ரொம்ப அடிப்படையான அங்கே விஷயம் வந்து ஹவுக்கர்ஸ் தான். அடிப்படையாக அங்காடி கடைகளை வேலை செய்யக்கூடிய தமிழர்கள் தான். இல்லை கல் கப்பல்னு சொல்லுவாங்க. கப்பலில் வந்து கல் ஏற்றுறாங்கல்ல, அந்த த்ரூ கொண்டு வந்து இங்கே போடுறவங்க உடல் உழைப்பு தொழிலாளர்கள் தான் பெரும்பாலும் தமிழர்கள். அவங்க வேலை நேரம் போக இவர் ஒரு பத்திரிக்கை ஆரம்பித்து, தமிழ் பத்திரிக்கை ஆரம்பித்து, அந்த பத்திரிக்கையை வாங்கி படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அவர் உருவாக்குறார். முதல்ல பத்திரிகை வாயிலாக ஒரு சமுதாயத்தை கட்டமைச்சிருக்கார், தமிழ் சமுதாயத்தையே.
ம்.
அது மட்டும் இல்லை, திருத்தியிருக்காரு. உங்களுக்கு எப்படின்னா, இப்போ வந்து ஐசி எங்கள் அத்தா வந்து என்ன செய்கிறாங்க, மலேசியா பிரஜை எங்கள் அத்தா முதல்ல சிங்கப்பூர் பிரஜை ஆகணும்.
ம். ம்.
ஊர்லேருந்து போனவங்க பிரஜை ஆகாமல் அவங்க பயப்படுறாங்க, எனக்கு சிங்கப்பூர் எப்படி போக போதோ, நம்ம ஏன் பிரஜை ஆகணும்னு சொல்லிட்டு.
ம்.
பெரிய பெரிய பொதுக்கூட்டம் போட்டு நீங்கள் பிரஜை ஆகுங்க, நீங்கள் வந்து ஐசி வாங்குங்க, நீங்கள் வந்து சிட்டிசன் ஆகுங்க, இந்த ஊருக்கு வந்துட்டீங்கல்ல, இதுதானே உங்களுடைய தொழில், உங்களோட பிழைப்புங்க தானே இருக்குது, குழந்தை நீங்கள் சொல்லி அங்கே ரொம்ப வீடு வீடாக போய் கேட்டிருக்காரு, கெஞ்சி கேட்டிருக்காரு.
ம்.
அவர் சாரங்கபாணியோட உழைப்பு எப்படி இருக்கும் பாருங்க. நிறைய பேர் நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க, மலேசியா தான் பெரிய நாடு, அது வளம் இல்லை, இங்கே வளம் இல்லாத இருக்கே, நீங்கள் நாங்கள் எப்படி இங்கே பிழைக்க முடியும், கண்டிப்பாக இந்த நாடு நல்லா வரும், நீங்கள் வாங்குங்க வாங்க சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஐசி வாங்க வச்சார். படிப்படியாக அந்த சமுதாய கட்டணம். அதே மாதிரி அவருக்கு வந்து கட்சி ரீதியாகவோ அந்த மாதிரி இதே கிடையாது. அதே மாதிரி அவர்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அவர் வந்து ஒரு தலையங்க எழுதினார்னா பேசப்படும்.
ம்.
டெய்லி தலையங்க எழுதுவார். இப்போ தலையங்கெல்லாம் நிறைய இடத்துல விட்டு போயிடுச்சு.
ஆமா.
இப்போ மாத பத்திரிகையோட தலையங்க வர்றதில்லை, இப்போ நிறைய பத்திரிகை விட்டு இப்போ தினமணியில் வந்துட்டு இருக்கு. அங்கே தலையங்க எழுதினார்னா அதுதான் செய்தி சிங்கப்பூருக்கு.
சரி. <laughs>
அதே மாதிரி அடித்தளத்தில் இருக்காங்க. அவர் எழுதும்போது அது எழுதி அந்த ஃப்ளோ அப்படியே எழுதி கரெக்டாக கொடுப்பாராம்.
ம்.
ஒரு தமிழர் தலைவர் அப்படி இருந்தவர் இலக்கிய சுவையோடு பண்ணணும். அங்கே வந்து மாணவர் மணிமன்றம்னு ஒன்று வச்சுருக்காங்க.
ம்.
அவர் ஆரம்பிச்சது தான் மாணவர் மணிமன்றம் பத்திரிகையில் நிறைய வந்து சிறுகதைகள் வந்திருக்கு, கதைகள் வந்திருக்கு, கவிதை வந்திருக்கு, போட்டி வச்சுருக்காங்க. போட்டி வச்சு அவங்களுக்கு பரிசு கொடுத்துருக்காரு. இலக்கியத்தை அவர் விடலை, அதை போட்டு இழுத்து நிறையா அவரை பற்றியான வந்து இன்னும் நிறைய அவர் எழுத நிறைய இருக்குது.
ம்.
அதுக்கு எழுதக்கூடியவங்க வந்து சிங்கப்பூர் எழுத்தாளர்கள் தான் எழுதணும். நான் ஓப்பனாக சொல்கிறேன், இந்த கவிதை அது இதுன்னு அதில் இருக்கட்டும், நிச்சயமாக வந்து புனைவுல வந்து கவிதை மாதிரி ஒரு சாத்தியப்படக்கூடிய ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது தான்.
ம்.
இன்றைக்கி இலக்கியத்தில் வந்து கவிதை தான் ஃபஸ்ட்டு, அது ஒரு இருக்கட்டும். ஆனால் ஏற்கனவே இருக்கக்கூடிய சில அமைப்புகள் பற்றியும் சில தரவுகள் பற்றியும் எழுதக்கூடிய அந்த ஆபணிவு வந்து இன்னும் நிறையா வரணும்.
ம்.
இன்னும் இந்த மாதிரி இப்போ சாரங்கபாணி பற்றி கேட்குறீங்க, சாரங்கபாணி பற்றி வந்து எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. அவர் எப்போ கூட்டு போனார், பெரியார் வந்தார், அவர் எப்படி இவர் இது பண்ணார், அவர் பெரியார் அவருக்கு என்ன அட்வைஸ் பண்ணார். நீங்கள் வந்து உடனே நீங்கள் கட்சி ஆரம்பிக்கலாம் அட்வைஸ் பண்ணல அவர். இந்த எல்லாத்தையும் வந்து நீங்கள்லாம் வந்து ஊருக்கு வந்துடுங்க, ஊரில் செலவு அங்கே சம்பாதிச்சாங்க அனுப்பிவிடுங்கலாம் சொல்லவே இல்லை. இங்கே தான் நீங்கள் வீடு வாங்கணும். பெரியார் என்ன சொல்லியிருக்காரு, இங்கே தான் நீங்கள் வீடு வாங்கணும், இங்கேயே சம்பாதிக்கிறீங்க, இங்கே தான் உங்கள் குழந்தைகளை படிக்க வைக்கணும், அதுதான் அவர் சொல்லியிருக்காரு.
ம்.
சாரங்கபாணி அதான் சொன்னார்.
ம். ஆனா இதழியல் அதற்கு அப்பாற்பட்ட உங்களுடைய இலக்கிய செயல்பாடுன்னு சொல்லலாம். நீங்கள் வந்து கலைக்களஞ்சியம் சார்ந்த வேலைகளில் இருக்கிறீங்க. வாசகர் வட்டம்ங்கிற பேரில் நிறைய கூட்டங்கள் நடத்திருக்கீங்க. சொல்லப்போனால் இங்கே இருக்கக்கூடிய நவீன எழுத்தாளர்கள் யாவருக்குமே ரொம்ப பரிச்சயமான ஒரு பெயர் வந்து சிங்கப்பூர் வாசகர் வட்டம். உங்களுடைய செயல்பாடு அந்த பயணத்தை பற்றி சொல்லலாம்.
வாசகர் வட்டம் வந்து சிங்கப்பூரில் 25 வருஷமாக இருக்குது. நாங்கள் போனதுலேருந்து அதுக்கு முன்னாடி 25 ஆமாம் வழியெல்லாம் இது பண்ணிட்டோம்.
ம். இது 25வது ஆண்டு வெள்ளி விழா.
குறைந்த ஒரு 15 பேர் இருப்பாங்க, நல்லா தொடர்ந்து வாசிக்கக்கூடியவங்க. ஆரம்பத்தில் காலச்சுவடு, உயிர்மை, தீராநதி இந்த 3 புத்தகங்கள் யார் கையில் வச்சுருந்தாலும் அவங்கள கூட்டு வந்துடுவோம். கூட்டு போய் வாசிக்க வைக்கிறது, பேசுறது. இந்த வாசகர் வட்டம் வளர வளர என்னாச்சுன்னு சொன்னால் ஒவ்வொருத்தரையும் எழுத வச்சோம். வாசிக்கிறவங்க எழுத ஆரம்பித்தாங்க. இப்போ நானே வாசகர் வட்டத்தில் போனதால எழுத ஆரம்பித்தேன், எழுதணும். இதில் 2 இது இருக்குது. சிங்கப்பூரில் வந்து இந்த எழுத்தாளர்களை ஊக்குவிக்கிறது 2 அமைப்பு. ஒன்று வந்து நேஷனல் ஆர்ட்ஸ் கவுன்சிலில் வந்து 2 வருஷத்துக்கு ஒருக்கா வந்து சாகித்ய அகாடமி மாதிரி ஒரு பெரிய பரிசு இருக்குது, இலக்கிய பரிசு அதுக்கு பேர்.
ம். ம்.
புனைவு, ஆப்புனைவு, கவிதைகள் 3க்கும் பரிசு இருக்குது.
ம்.
அது ஆரம்பத்தில் வந்து 10,000 வெள்ளி, 10,000னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 5 லட்ச ரூபாய் நம்ம ஊருக்கு வரணும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அப்போ வந்து கொடுத்தாங்க ஒரு பகுதி. ரெண்டாவது பகுதினா வளர்ந்த எழுத்தாளர்கள் அவங்களுக்கு இலக்கிய பரிசு. இனிமே வருங்க பெட்டிங் ரைட்டர்ஸ் இருக்காங்கல்ல, இளைய எழுத்தாளர்களுக்கு வந்து தங்கமுனை பரிசுன்னு ஒன்று வச்சுருக்காங்க.
ஆமாம்.
அவங்க வந்து மனுஸ்கிரிப்ட், அவங்க புத்தகம் போட்டிருக்கக்கூடாது, அவங்களுடைய மனுஸ்கிரிப்ட் அவங்க ஃப்ரெஷ்ஷாக எழுதியிருக்கணும்.
ம்.
அதை கொடுத்தாங்கன்னா அவங்க பரிசு, இலக்கிய பரிசோட அது கூட அமௌண்ட்டு.
ஓ.
ஆமாம், கிட்டத்தட்ட வந்து அவங்களுக்கு பரிசும் பணமும் கொடுத்து அவங்கள திருப்பி வந்து எழுதக்கூடிய எல்லா இதையும் கொடுத்து அவங்களுக்கு வெளியூருக்கெலாம் அனுப்புகிறாங்க. அந்த மாதிரி 2 அமைப்புகள் வந்து ரொம்ப பிரமாதம் பண்ணுறாங்க. இந்த இதில் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, வாசகர் வட்டத்தில் வந்து நிறையா நாங்கள் எங்களுடைய உறுப்பினர்கள் எங்களை சார்ந்தவர் போயிருக்காங்க.
ம்.
நிறைய அமைப்புகள் இருக்குது. கிட்டத்தட்ட நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, ஒரு சின்ன ஊரில் 52 தமிழ் அமைப்புகள் இருக்குது.
ஓ, அமைப்புகள்.
அமைப்புகள் இருக்குது. அதில் வந்து இலக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு 10 பேர் வச்சுருக்காங்க. அவங்க பேரையும் வந்து இலக்கியம் வச்சுருக்காங்க.
ம்.
அதுக்குள்ள செயல்பாடுகள் இருக்கான்னு அது வேறு விஷயம்.
ம்.
ஆனால் அந்த லிட்ரேச்சருங்கிறத வந்து அவங்க இது பண்ணுறாங்க, ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி வச்சு நான் இது பண்ணுறாங்க. வாசகர் வட்டம் வந்து இன்றைக்கி ஒரு எழுத்தாளர் ஊர்லேருந்து வந்தாங்கன்னா, மற்ற ஊர்கள்லேருந்து வந்தாங்கன்னா, இப்போ இலங்கையிலேருந்தோ தமிழ்நாட்டில் இருந்தோ வரும்போது வாசகர் வட்டம் தான் முதல்ல வந்து அவங்கள வந்து இது பண்ணும். அது ஏன் என்ன காரணம்னு சொன்னால், நீங்கள் வந்து வாசகர் வட்டத்தில் இப்போ ஒரு ஈவன் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஜெயமோகன் வருங்க, ஜெயமோகன் எல்லோரும் வாசிக்கிறோம். சோபாசக்தியை வாசிக்கிறவங்க கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. சோபாசக்தி வரும்போது வாசகர் வட்டத்தை ஆட்கள் தான் வர்றாரு. ஏன்னா சோபாசக்தி வந்த உடனே அவர் நாவலை பற்றி பேசக்கூடிய எல்லா தகுதியும் எங்கள் வாசகர் வட்டத்துக்கு இருக்குது. அதான் ஒரு பெரிய ஒரு தீவிரம் வாசிக்கிறவங்க இருக்காங்க.
தொடர்ச்சி தீவிரமாக வாசிக்கிறவங்க இருக்கு.
இன்டராக்ட் பண்ணாத நாஞ்சிநாடன் வந்தாருன்னா வந்து எங்களோட கூடவே இருப்பார். காரணம் வந்து இன்டராக்ட் பண்ணுறோம் அவர்கிட்ட. பெருமாள் முருகன் வந்தார். நான் கிட்டத்தட்ட வந்து 10 புத்தகங்கள் இது வரைக்கும் நான் வெளியிட்டிருக்கேன். 10 புத்தகங்களுமே வந்து 10 எழுத்தாளர், முக்கியமான எழுத்தாளர் கூட்டு போய் தான் இது பண்ணியிருக்கோம். அது அதனுடைய பெருமைக்காகவோ நம்முடைய அங்கே ஒரு மார்க்கெட்டிங்லாம் பண்ணிலாம் 30 பக்கம் விற்கும், அதெல்லாம் இது ஒன்று அதெல்லாம் கிடையாது. ஆனால் இவங்களோட உரையாடல் சாத்தியப்படுத்தியிருக்கோம். ஒவ்வொருத்தலையும் வந்து பெருமாள் முருகனுடைய உரையாடல் சாத்தியப்படுத்தியிருக்கோம்.
ம்.
ஒவ்வொரு எழுத்தாளர் வரும்போது எஸ்ரா வந்து வரும்போது வருந்தா வாசகர் தான் வருவார். அதனால் வாசகர் வட்டம் வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பு.
ம்.
அது தொடர்ந்து நாங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். குறைஞ்ச பேர் தான் இருக்கோம், இருந்தாலும் வந்து தொடர்ந்து நாங்கள் செயல்படுறோம்.
பாலபாஸ்கரன் அவருடனான பயணத்தை சொல்லலாம்.
பாலபாஸ்கரன் இப்போ வந்து அங்கே வந்து உங்களுக்கு தெரியும், அங்கே பொதுவாகவே இப்போ ஊர்லேயே அப்படித்தானே, ஒரு அதாவது சரித்திரம் எழுதுறது, வரலாற்று எழுதுறதெல்லாம் ரொம்ப குறைச்சல் தான். அது ஆவணியில் வந்து ரொம்ப ஆவணப்படுத்தக்கூடிய சில விஷயங்கள் எழுதுறதுலாம் ரொம்ப சிரமம். ஏன்னா அதுக்கு ரொம்ப மெனக்கடணும்.
ம்.
ரொம்ப குறைஞ்ச பேர் தாங்க இருக்காங்க. அங்கே வந்து சாமுவேல் துரைசிங்கம்னு ஒருத்தர் இருந்தார்.
ம்.
அவர் கிட்டத்தட்ட 95 வயசாயிட்டது, இருக்கார், இன்னும் இருக்கார்.
ம்.
நீங்கள் உங்களுக்கு தெரியும், கட்டாய இராணுவ பயிற்சி சிங்கப்பூரில் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அந்த அகாடமியில் வந்து அவர் இன்ஸ்ட்ரக்டராக இருந்தார். எப்படிலாம் வந்து அங்கே சேர்றாங்க அப்படின்றது நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கார்.
ம்.
நான் அவரை பார்த்த உடனே இவர் தான் உங்களுக்கு இந்த சிங்கப்பூரை பற்றி, எங்கள் ஃபாதரோட ஃபாதர்லாம் அங்கே இருந்தால் கூட நான் அந்த எழுத்தில் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். பாலபாஸ்கரன் வந்து அவர் வந்து மலாயா யூனிவர்சிட்டியில் படித்தவர். இங்கே வந்து சிங்கப்பூர் நான் ஐயப்பறம் எங்களுக்கு வந்து எனக்கு ஒரு குரு மாதிரி ஒரு இது.
ம்.
அவருடைய எழுத்துக்கள் வந்து என்னன்னு கேட்டால் எல்லாமே வந்து நான் ஃபிக்ஷன். நான் ஃபிக்ஷனில் வந்து தரவுகளை சேகரித்து உண்மையான இதை எழுதுறது அவருடைய இது. அவர் வந்து சாரங்கபாணியின் தமிழ் முரசுன்னு சொல்லிட்டு ஒரு இதுக்காக நான் அவரோட ஒர்க் பண்ணேன்.
ஆமாம்.
ஒர்க் பண்ணி நாங்கள் தான் அந்த புத்தகத்தை நான் தான் போட்டேன். அவர் ஒரு பெரிய இப்போ தான் சமீபத்தில் தான் இறந்து போனார். அவருடைய டெத் பண்ணலைன்னா நாங்கள் ஒரு எங்களுடைய வாசல் வட்ட நண்பர்கள் தான் இருந்தோம். அந்த அளவுக்கு ரொம்ப இதானவர்.
ம்.
ஒரு ஹிஸ்டாரியனை, ஒரு வரலாற்று ஆசிரியரை ஒரு கொண்டாடக்கூடிய நாடு சிங்கப்பூர். ஆனால் அதில் வந்து நாங்கள் கொண்டாடி அவரை அனுப்பி வச்சோம். அவருடைய இதை அவருடைய படைப்புகள் வந்து நிறையா வந்திருக்கு. இப்போ நாங்கள் தான் இப்போ சிராங்கூன் டைம்ஸில் தான் அந்த கட்டுரைகள்லாம் போட போகிறோம். இப்போ இந்த யாவரும் பதிப்பும் சேர்த்து இது பண்ணுறாங்க, நிறையா அதில் பண்ணிகிட்ருக்கோம். பாலபாஸ்கரன் மாதிரியே எங்களுக்கு வந்து அருண் மகிழ்நன் அவரும் எங்களுக்கு ஒரு மாதிரி. அவர் வந்து எப்படி என்ன என்ன வழி, ஏன் வந்து எழுத்தாளர்கள் வந்து வெளிப்படையாக எழுதக்கூடாது?
ம்.
இப்போ நினச்சிக்கலாம் நீங்கள் வந்து சிங்கப்பூர் வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது.
இந்த கலைக்களஞ்சியத்தோட இனிஷியேட்டிவ் அவருடைய இதுதான் தானே?
ஆமாம், ஏன் நினச்சிக்கலாம் நீங்கள் ஏன் அந்த மாதிரி சிங்கப்பூர்ல வந்து எழுதக்கூடாது?
ம்.
பயந்துட்டு இருந்தாங்க, இந்த இப்படி எழுதக்கூடாது, இந்த மாதிரி சிங்கப்பூரில் அப்படிலாம் எழுதுனா வந்து கவர்மெண்ட் பண்ணிடுவோம், அலோவ் பண்ண மாட்டாங்களா, ஒரு பெரும்பாலான பேச்சு இருக்குது. அப்படிலாம் கிடையவே கிடையாது.
ம்.
அதே எங்கள் அந்த பயத்தை போக்குனவர் அருண்மகிழன் தான்.
ம்.
நீங்கள் எதை எழுதலாம், எல்லாத்தையும் எழுதலாம் நீங்கள். ஏன்னா யாரும் வந்து அங்கே இது பண்ண போகிற, நீங்கள் உங்களுடைய இலக்கிய சம்மந்தமான விஷயங்கள் மற்ற விஷயங்கள் எல்லாமே எழுதலாம். எழுதுனா உங்களுக்கு தெரியும், சமுதாயத்துக்கு அதானே தெரியும் உங்களுக்கு. எங்களை ஊக்கப்படுத்தினார். இப்போ வந்து உங்களுக்கு கலைக்களஞ்சியம், சிங்கப்பூர் கலைக்களஞ்சியத்தை பெருமளவில் ரொம்ப செஞ்சு முடித்தார்.
ம். ம்.
பெரிய விஷயம். நீங்கள் singaporekalaikalanjiyam.com போட்டிங்கன்னா உங்களுக்கு வரும். அதில் எல்லா வித தரவுகளும் இருக்குது. அதுக்கு முன்னாடியே இன்னொரு நடந்துச்சு அவர்கிட்ட. கிட்டத்தட்ட வந்து ஒரு பழைய இப்போ சிறுகதை தொகுப்புகள், சிறுகதை அப்புறம் எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணாங்க, மென்மைப்படுத்தினாங்க.
ம்.
அதுக்கு அரசாங்க ஆதரவோடு பண்ணார். பண்ணி எல்லா ஆசிரியர்களையும் ஈடுபடுத்தினார். அப்போ நாங்கள் ஒரு கோரிக்கை வச்சோம், நீங்கள் எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு ஒரு தகுதியானதை ஒரு தேர்ந்தெடுத்து பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லி அவர் அதுக்கு சொன்னார்.
ம்.
அப்போ அந்த தகுதி இல்லாத நீங்கள் எப்படி நிர்ணயிக்கிறீங்க? ஒரு குரூப் சேர்ந்தா நீங்கள் பண்ணுறீங்க, அதை எப்படி நீங்கள் நிர்ணயிக்க முடியும்?
ம்.
எல்லாத்தையும் பண்ணுறேன், வாசிக்கணும் வாசிக்கணும், எல்லா புத்தகங்களும் அங்கே இருக்குது.
அது ஒரு மிகப்பெரிய புரட்சி தான்.
மிகப்பெரிய புரட்சி. எந்த ஊர்லேயும் முத முதல்ல பண்ணவர். இப்போ முத்தையா மன்றத்தில் வந்து அங்கேருந்து வந்தாங்க. வந்து நாங்கள் இங்கே பண்ணதை பார்த்து தான் சிக்காகோ யூனிவர்சிட்டியில் வந்து அவங்க டீல் போட்டு அதை பூரா இது பண்ண.
ம்.
உங்களுக்கு ஒரு கட்டத்தில் வந்து முத்தையா லைப்ரரிக்கு வந்து வாடகை பிரச்சனை வந்துட்டது. அங்கே ஒர்க்கர்ஸுக்கு சம்பளம் கொடுக்கல.
ம். ம்.
அதோட நாங்கள் இப்போ சிங்கப்பூர் வந்து தான் அவங்க வந்து நம்ம நாங்கள் முத்தையான்னு ஒருத்தர் இருந்தார் சிண்டிகேட்டில் உறுப்பினர், அந்த இறந்து போயிட்டார். இப்போ வந்து உங்களுக்கு தெரியும், இந்துவில் வந்து எவரிடே வந்து எழுதிக்கிட்டு இருந்தார்.
ம். ம்.
மெட்ராஸ் டைரி ரொம்ப அருமையான ஒரு ஆள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அவர் மெட்ராஸ் டைரி ஆரம்பத்தில் அவர் பார்த்தா நான் என்ன ஆப நோக்கி வந்தேன் நான் எழுதுறதுக்கு.
ஓஹோஹோ.
ரொம்ப பிரமாதமாக எழுதுவார்.
ஆ.
அவர் என்னுடைய புத்தகத்தை அவர் வாசிச்சுட்டு முதல்ல முட்டை புரோட்டா சாதா புரோட்டா ஒரு புத்தகம் முதல்ல எழுதியிருந்தேன்.
ஆமாம்மா.
பார்த்துட்டு என்னை பார்க்க வந்தார் கடைக்கு. இப்போ நீங்கள் தானே இது அப்படின்னு கேட்டார். ஆமாம், உங்களை பார்க்க தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு வந்து 1900 1920 அதுகளில் வந்து கிழக்காசியாவில் வந்து அந்த 20 வருஷத்தை வந்து எழுதுறதுக்கு கடைசி நேரத்தில் ட்ரை பண்ணார்.
ம்.
அந்த தரவுகள் அவருக்கு கிடைக்கல. இப்போ அதுக்காக சிங்கப்பூர் லைப்ரரியை தேடி வந்தார். நாங்கள் ஆர்கியூ நாங்கள் ஹெல்ப் பண்ணோம். அந்த 1900 1920 வரைக்கும் உள்ள புலம்பெயர்ந்தவர்களை பற்றியான தரவுகள் அவருக்கு கொடுத்தோம். அந்த மாதிரிலாம் வந்து கொடுக்கும்போது நம்மளுக்கு ஏதோ செஞ்சோம், எழுத்து வந்து ஒரு ஒரு இயக்கமாக மாறினது வந்து நான் சிங்கப்பூரில் தான் நான் பார்க்குறேன்.
ம். ம்.